எளிய எண்ணத்தில் வளர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், அபய கரத்தை நீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், அபய கரத்தை நீட்டிடுவாய். அபய கரத்தை நீட்டிடுவாய். குழலை நீயும் நீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். கழலில் நிழலை தருவாய் எமக்கு, காலமெல்லாம் சேவை செய்வோம் உனக்கு. கழலில் நிழலை தருவாய் எமக்கு, காலமெல்லாம் சேவை செய்வோம் உனக்கு. குழப்பம் அனைத்தையும் நொடியில் நொறுக்கு, குழப்பம் அனைத்தையும் நொடியில் நொறுக்கு. எங்கள் குடும்பம் தன்னில் குதூகலம் பெருக்கு, எங்கள் குடும்பம் தன்னில் குதூகலம் பெருக்கு. குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், அபய கரத்தை நீட்டிடுவாய். வழங்கிடு எமக்கு வெற்றிகள் தனையே, வணங்கிடுவோம் யாம் நித்தமும் உனையே. வழங்கிடு எமக்கு வெற்றிகள் தனையே, வணங்கிடுவோம் யாம் நித்தமும் உனையே. விலங்கு முன்னால் சிறந்து எங்கள் மனையே, விலங்கு முன்னால் சிறந்து எங்கள் மனையே. வித்தகன் முன்னால் விலகிடும் வினையே, வித்தகன் முன்னால் விலகிடும் வினையே. குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், அபய கரத்தை நீட்டிடுவாய். பளபளக்கும் பட்டு பீதாம்பரம் அணிந்த பரந்தாமா எமக்கு நீ தாவரம். பளபளக்கும் பட்டு பீதாம்பரம் அணிந்த பரந்தாமா எமக்கு நீதாவரம். முழங்கும் எங்கும் நின் புகழ் பாசுரம், முழங்கும் எங்கும் நின் புகழ் பாசுரம். முதல்வன் உன் தயவால் அடைவோம் திறம், முதல்வன் உன் தயவால் அடைவோம் திறம்.
குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், அழகு முகத்தை காட்டிடுவாய். அபய கரத்தை நீட்டிடுவாய், அபய கரத்தை நீட்டிடுவாய். குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். சுழலுக்குள் உழல்வோரை விடுவித்து சுகம் கூட்டு, சுழலுக்குள் உழல்வோரை விடுவித்து சுகம் கூட்டு. சுந்தர ரூபனை நீ நெறியினை நிலைநாட்டு. சுழலுக்குள் உழல்வோரை விடுவித்து சுகம் கூட்டு. சுந்தர ரூபனை நீ நெறியினை நிலைநாட்டு. மழலை செல்வம் தந்து எங்கள் மனதுக்கு மகிழ்வூட்டு. மழலை செல்வம் தந்து எங்கள் மனதுக்கு மகிழ்வூட்டு. மாதவமூர்த்தி நீ மமதைக்கு சிதை மூட்டு. மாதவமூர்த்தி நீ மமதைக்கு சிதை மூட்டு. மாதவமூர்த்தியே நீ மமதைக்கு சிதை மூட்டு. குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். புல்லாங்குழலை நீயும் மீட்டிடுவாய், குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய். அழகு முகத்தை காட்டிடுவாய், உன் அழகு முகத்தை காட்டிடுவாய். அபய கரத்தை நீட்டிடுவாய்.